ஒரு நண்பன் வந்து சொன்னாங்க, ரஜினி உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் சிவஜல் ரச தெரியுமே, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, வேள்பாரி அப்படின்னு சொல்லி Su Venkatesan எழுதியிருக்காங்க ஆனந்த விகடனில், அதை நீங்கள் படிச்சிங்களா? இல்லை படிக்கல, அதை நீங்கள் படிங்கன்னு சொன்னாங்க. சரி, அதை படித்து அப்படியே வந்து திருப்பி பார்த்து புக்கு பார்த்தா ஹேட்ஸ் ஆஃப் மணியம் சின்ன சார், என்ன ஓவியங்கள் பா, ஒன்று ஒன்று பார்த்தா அவ்வளோ ஒரு ஸ்வ அந்த மாதிரி எவ்வளோ புகழ்ந்தாலும் அது தப்பு கம்மி தான். அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து அதை படிச்சுட்டு வரும்போது அந்த கபிலன் கம்ப்ளீட்லி கபிலர் வந்து பண்டி மகா பண்டிதர் வந்து தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர், கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டிதர். அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த வந்து இவனுடைய பாரியோட எல்லாம் சொன்னாங்க. விட்டா நாங்கள் அதான் வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போகிற வழியை வந்து அது உடனே அந்த நீலன் வந்து அவர் கூட்டிகிட்டு போகும்போது அது வர்ணிக்கிறாங்க பாருங்கள். எப்பவுமே வந்து கதாசிரியர் எங்கே வந்து நிற்கிறா அப்படின்னா, எடுத்த கடம் வந்து நீ எப்படி விவரிக்கிற, எப்படி வர்ணிக்கிற அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணால் வாசகரை வந்து உன்னுடைய பிரபஞ்சத்தில் அதை வந்து உட்கார வச்சுட்டீங்கன்னு சொன்னால் நல்ல கேரக்டர்ஸுக்கு உருவாகிட்டோன்னு சொன்னால் அவங்களே கொண்டு போயிடுவாங்க. அது வந்து அந்த கபிலர் வந்து அந்த நீலன் கிட்ட வந்து அந்த வேலப்பாரி வேள்பாரி பற்றி வந்து பேசுறது. நான் முதல்ல முதல்ல நினச்சேன் அந்த வேள்பாரி அப்படின்னு சொன்னால் வந்து ஆக்சுவலி இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த வேள்பாரி தானே அப்படின்னு நினச்சி, இல்லைப்பா இது வீரதீர சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சாரி, படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் பண்ணுற வார்த்தைகள், ஈவன் அந்த வள்ளி முருகன் அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட் டே பார்த்தா டச் பண்ணி நெக்ஸ்ட் டே பார்த்தா அந்த பூக்கள் என்ன ஒரு இமேஜினேஷன், Shankar சொல்கிற மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒரு சொல்லிகிட்டே this thing அது போகலாம். அதே மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன், அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் இந்த மனித அந்த மக்களோட வந்து அந்த இயற்கையோடு அவங்க சேர்ந்து அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து வர்ணிக்கும் போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு எழுத்து ஆஃப்டர் ஆஃப்டர் நம்ம கல்கிக்கு அப்புறம் அப்படின்னு.